அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா 9/2/2024 வெள்ளிக்கிழமையில் அமாவாசை வருதுங்க. தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்ம இந்த முறையில் வழிபடும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும், நம்மளுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும். பித்ருக்கள் சாபமாக இருந்தாலும் சரி, முன்னோர்களுடைய சாபமாக இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு கிரக தோஷங்களாக இருந்தாலும் கூட நம்ம இதை செய்வதன் மூலமாக அனைத்தும் அடிபட்டு போகும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடை தான் பார்க்க போகிறோம். ஒரு ரூபா கூட செலவு இல்லைங்க உங்களுக்கு. மிகவும் எளிமையான வழிபாடு தான். அது என்ன வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த பானகத்தில் பாருங்கள், அம்மாவோட முகம் அழகாக தத்ரூபமாக அந்த பானகத்தில் தெரியுது. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். வராகி அன்னையுடைய கண்கள் ஸ்ரீ வராக முகத்தோட அழகாக தெரியுது பாருங்கள். கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு அம்மா இந்த பானகத்தில் வந்து இறங்கியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ரொம்பவும் ஒரு மெய்சிலிருக்கிற காட்சியாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் நம்ம சொல்கிற பூஜைகள் மந்திரங்களை நம்பிக்கையோட ஒரு சகோதரி செஞ்சதின் மூலமாக கோவில் திருவிழாவில் வந்து பந்தல் போடுவாங்க பாருங்கள். அந்த பந்தல் போடுறதே பெரிய ஆர்டர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக இருந்தது. இப்போ நம்பிக்கையோடு அந்த வழிபாடை செஞ்சதின் மூலமாக, மந்திரம் சொன்னது மூலமாக அவங்களுக்கு பெரிய ஒரு ஆர்டரே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல தான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடும், அதாவது அமாவாசை நாளைக்கு இருக்குது, 9/2/2024 அன்று தை அமாவாசை இருக்குது. வெள்ளிக்கிழமையில் வர்றது மிகவும் விசேஷமானது. அதனால் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் வந்து அமாவாசை காலையிலையுமே நம்ம பண்ணலாம், இல்லை வந்து மாலை நேரத்துலையும் பண்ணலாம், இல்லை இரவு 8 to 9 நீங்கள் இந்த ஒரு வழிபாடை பண்ணலாம். அமாவாசைனாலே நம்ம வீடெல்லாம் தொடச்சி சுத்தபத்தமாக நம்ம எல்லாமே பண்ணியிருப்போம் இல்லையா? நம்ம பூஜை அறையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலில் வந்து கடலப்பருப்பு இருக்குது பாருங்கள். நம்ம வடையெல்லாம் நம்ம செய்வோம் பாருங்கள். அந்த கடலப்பருப்பை அந்த கண்ணாடி பவுல் முழுக்க நிறச்சிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட வந்து கண்ணாடியால் இருக்கிற பவுல் இல்லை அப்படின்னா மண்ணால் இருக்கும் பாருங்கள், அது போல் இருக்கிற பவுல் கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுவுமே இல்லைன்னா மண் பிளேட் எடுத்துக்கலாம். இது எதுவுமே இல்லாத பட்சத்தில் தொன்னை இருக்குது பாருங்கள், இல்லை பிரசாதம் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த தொன்னை கிடச்சா கூட, அந்த ஒரு பிளேட்டு கிடச்சா கூட நீங்கள் அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது நிறக்க வந்து கடலப்பருப்பை நீங்கள் முழுக்க நிரப்பிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து முதல்ல வந்து உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க.
கீழே வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருஷம் எழுதிக்கோங்க. இப்படி தெரியாதவங்க, வருஷம் மாதம் எதுவும் தெரியாதவங்க உங்களுடைய பேரை மட்டும் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அதுக்கு கீழே நம்ம எப்போதும் சொல்கிறது போல் உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைச்சது போல் 9 முறை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி நீங்கள் எழுதிட்டு அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா நாலாக மடித்து அந்த கடலப்பருப்பு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்கு கீழே இந்த பேப்பரை வச்சுடுங்க. சிகப்பு கலரில் இருக்கிற கயிறு எடுத்துக்கோங்க. அதாவது தாலி கயிறு போல் சிகப்பு கயிறில் அருணா கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கயிறு கிடச்சதுன்னா எடுத்துக்கோங்க. சப்போஸ் அதுவும் கிடைக்காத பட்சத்தில் நூல், ஒயிட் கலர் நூல் இருக்கும் பாருங்கள், அது 9 எடுத்து அதை வந்து ஒரு கயிறு போல் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த கயிறில் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் குங்குமத்தையும் கலந்த ஒரு பேஸ்ட் இருக்கும் பாருங்கள், அதை வந்து அந்த கயிறு முழுக்க அப்ளை பண்ணிவிடுங்க. அது பார்க்கும்போது சிகப்பும் மஞ்சளும் கலந்த ஒரு கயிறாக மாறிடும், ஒரு நூலாக இருக்கும் அது. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரில் என்ன உங்களுடைய பிரார்த்தனையை எழுதி வச்சுருக்கீங்களோ, ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் 9 முறை எழுத சொல்லியிருக்கேன். கீழே அந்த பேப்பருக்கு கீழே உங்களுடைய பிரார்த்தனை எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய சைன் போட்டுடுங்க. உங்களுடைய கையெழுத்து நீங்கள் எப்படி போட்டாலும் சரி, இங்கிலீஷில் தமிழில் எப்படி வேணாலும் போடலாம். இல்லை உங்கள் கீழே உங்கள் பேரை திருப்பி உங்கள் இனிஷியலோடு எழுதிக்கோங்க. எழுதி நாலாக மடித்து அந்த கடலப்பருப்புக்குள்ளே வைக்க சொல்லிட்டேன் இல்லையா, அதில் என்ன எழுதிருக்கீங்களோ, சப்போஸ் நல்ல வேலை கிடைத்து விட்டதுன்னு எழுதிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே தான் இந்த நூலிலுமே நீங்கள் முடிச்சு போடணும். நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிச்சு போடுங்க. ரொம்ப டைட்டாக போடாதீங்க, ரொம்ப திருப்பி அவுக்கிற மாதிரி போடுங்க. ரெண்டாவது முடிச்சும் நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல வேலை கிடைத்து விட்டதுன்னு 9 முடிச்சு போடணுங்க. 9 முடிச்சு போட்டுட்டு கடலப்பருப்புக்கு அடியில் நீங்கள் எழுதின பேப்பர் இருக்குது, கடலப்பருப்புக்கு மேலே வந்து நீங்கள் இப்போ முடிச்சு போட்டிங்க பாருங்கள், 9 முடிச்சு அந்த கயிறை வச்சு அதுக்கு மேலே தான் ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். ஒரு சுத்தமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமாக ஏற்றி வைங்க. இப்படி கிழக்கு பக்கம் பார்த்தது போல் ஏற்றி வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு மனதார உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு சுக்கிர ஓரையில் 8 to 9 நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. காலையில் பண்ண முடியாதவங்க மாலை நேரத்தில் ஒரு 6 மணிலேருந்து இரவு ஒரு 10 மணிக்குள்ளே இதை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சுன்னா தூபதீப ஆராதனை காமிக்கலாம். இல்லைன்னா ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு மனதார நம்ம குலதெய்வத்திடமும் நம்ம முன்னோர்களிடமும் நம்ம இஷ்ட தெய்வத்திடமும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதில் ஏற்றி வச்சுருக்கோம் பாருங்கள் தீபம், அது தானாக குளிரட்டும். அதை ஒன்றுமே பண்ண வேணாம். மறுநாள் காலையில் நீங்கள் சனிக்கிழமை குளித்து முடிச்சுட்டு வந்து அந்த அகல் விளக்கு தூரமாக எட்டை எடுத்து வச்சுட்டு அதில் கயிறு வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த ஒவ்வொரு முடிச்சையும் நீங்கள் பிரிக்கணும். அதனால தான் ரொம்ப டைட்டாக போடாதீங்க, லைட்டாக முடிச்சு போட்டு வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த 9 முடிச்சையும் நீங்கள் பிரித்து வீட்டுக்கு பக்கத்தில் என்ன மரம் இருக்கோ அந்த மரத்துக்கு கீழே மண்ணுக்கடியில் போட்டு மூடி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் அந்த கடலப்பருப்பில் உங்களுடைய பிரார்த்தனை எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அது அப்படியே பூஜை ரூம்லேயே இருக்கட்டுங்க. அடுத்த சனிக்கிழமை, அதாவது இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை செஞ்சிட்டீங்க இல்லையா, அதுக்கு மறுநாள் வர சனிக்கிழமை கிடையாது, அடுத்த சனிக்கிழமை வருது பாருங்கள். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை மட்டும் எடுத்துட்டு அந்த கடலப்பருப்பு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்துடணும். கொஞ்சம் வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த கடலப்பருப்பை வந்து தானமாக கொடுக்கணும். கொஞ்சமாக வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்து ஒரு 1/4 கிலோவாவது தானமாக கொடுக்கறது போல் பார்த்துக்கோங்க. அது கூடவே அவங்கக்கிட்ட ஒரு 11 ரூபாய் காசு கொடுத்துடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாங்க. இப்படி நீங்கள் செய்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் தீரும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது. நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையை இது நிறைவேற்றியே தீரும். அதனால் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதே போல் இப்போ குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போகிறாங்க, அவங்க வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் இந்த முடிச்சை நீங்கள் போடலாம். அதாவது ஒவ்வொரு முடிச்சா அந்த குழந்தைங்கள் வந்து நல்ல மார்க் வாங்கணும், சொல் பேச்சை கேட்கணும், நல்ல குழந்தையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் இந்த ஒரு வழிபாடை பண்ணலாம். அதில் நீங்கள் எழுதி வச்ச பேப்பரை வந்து நீங்கள் தண்ணியில் விட்டலாம், இல்லைன்னா நீங்கள் எரித்து அந்த சாம்பலை ஊதி விட்டலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோட அமாவாசை என்று செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கிடைக்கும், நல்லதே நடக்கும். நன்றி.